Welcome to Sugalifestyle. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பர்மா ஃபுட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். சூப் ரெசிபி, வாழைத்தண்டு வச்சு பண்ணுற ஒரு சூப் ரெசிபி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். என்னோடய ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா பர்மாக்காரவங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபி எனக்கு அவங்க தான் சொல்லியிருந்தாங்க. அவங்க மூலயமா தான் நான் இந்த மாதிரி ரெசிபியை செய்ய கற்றுக்கிட்டேன். என்னோடய ஃபேவரட் ரெசிபி ட்ரை பண்ணலாமா? பூண்டை வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஆனியனை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க, அது வந்து தாளிப்புக்கு. இன்னொரு ஒரு ஆனியன் வந்து பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி மெலிஸ் மெலிஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப தின்னான சைஸில். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாய் தேவை, இஞ்சி பூண்டை வந்து நச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த பொருள்லாம் மட்டும்தான் நமக்கு தாளிப்புக்கு தேவையான பொருள். இதை வச்சு நம்ம எப்படி ப்ராசஸ் பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறீங்க. மெயின் இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு தான். வாழைத்தண்டை உங்களோட விருப்பம், ரொம்ப குட்டி குட்டியாக போடலாம். ஆனால் இந்த சூப்புக்கு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நான் காமிக்கிறேன் பார்த்தீங்கன்னா இதை விட குண்டாகவே இருக்கும், இதை விட பெருசாகவே இருக்கும். இந்த சைஸில் தான் பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டை கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கடல மாவு தேவை, எண்ணெயும் உப்பும் தனியாக எடுத்து வச்சாச்சு. இதை வச்சு மட்டும் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சூப் ரெசிபி பண்ண போகிறோம். வெரி டேஸ்டியாக இருக்கும். ஆனால் இதில் இன்னொரு ஒரு இன்க்ரீடியன்ஸ் மெயினானது வேணும்னா அதை ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நல்லா எண்ணெய் விட்டு பேன் சூடாகட்டும்னு சொல்லிட்டு குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த ஆனியனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இஞ்சி பூண்டு வந்து போட்டுக்கோங்க. தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு இந்த டைமில் ஒரு அளவுக்கு வதங்கி வரும் பொழுது நம்ம வந்து போட்டுக்கலாம். ஓகேவா? இந்த டைமில் போட்டுக்கோங்க. போட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கட் பண்ணி வச்சுருந்த வாழைத்தண்டை டேரெக்டாக ஆட் பண்ணிவிடுங்க. சரிங்களா? ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆயிலில் மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் பண்ண பிறகு இதில் சேர்க்குற ஒரே ஒரு இன்க்ரீடியன்ஸ் மஞ்சத்தூள் மட்டும்தான். மசாலாவில் நம்ம ஆட் பண்ண போகிறது, வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஓகேவா? மஞ்சத்தூள் போட்டுட்டு இது வேகிறதுக்கு நமக்கு சூப்புக்கு தகுந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம பார்த்திங்கன்னா உப்பு போட்டுக்க போகிறோம். உப்பு போட்டுட்டு நார்மல் வாட்டரை ஊற்றி நல்லா இந்த காய் வேகட்டும்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வாழைத்தண்டு பிஞ்சு வாழைத்தண்டாக இந்த இருந்துச்சுன்னா சூப்பராக நமக்கு வெந்து வந்துடும். இது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது, பிஞ்சாகவும் இருந்தது. நல்லா தண்ணி விட்டு வேகட்டும்னு சொல்லிட்டு இதுக்கு மசாலாலாம் ரெடி பண்ண போகிறோம். எண்ணெய் விட்டுட்டு ஆனியன் ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கிறோம்ல, அதை போட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் ஆகட்டும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் பார்த்திங்கன்னா பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம்ல, அதையும் போட்டு அதே மாதிரி அந்த கார்லிக்கும் நல்லா ப்ரௌன் ஆகட்டும் சரின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா காஞ்ச மிளகா போட்டு அதே மாதிரி பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போது காஞ்ச மிளகாவை மட்டும் நீங்கள் நைஸாக கை வச்சு பொடிச்சாவே பொடியாயிடும். அப்படி இல்லைன்னா மிக்சியில் ஒரு டிர் விட்டுக்கோங்க. இந்த டைம் நல்லா கொதிச்சு வர அந்த டைமில் இந்த காஞ்ச மிளகா சில்லி ஃப்ளாக்ஸ் சொல்லுவாங்க தெரியுமா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த டைமில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த மசாலாவோடு நல்லா கொதிக்கும் போது அந்த சில்லி ஃப்ளாக்ஸோட காரமே போதும். இதை தவிர்த்து நம்ம எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். சரிங்களா? இதில் இதை போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும்னு சொல்லிட்டு நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருந்தேன். அதை தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த டைமில் நல்லா காய் வெந்த பிறகு பார்த்துட்டு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க, சரிங்களா? நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதி கொதிக்கும் போது கரெக்டான சூப்பு பதத்துக்கு நமக்கு வந்துடும். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் நம்ம ஊற்றும் போது எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி மாறிடுச்சு. தண்டும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வறுத்து வச்சுருந்த ஆனியனு, கார்லிக்கு, அதுக்கப்புறமா கொத்தமல்லி இலை. உங்களுக்கு வேணும்னா இந்த டைமில் அந்த காரத்தை ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம சர்வ் பண்ணும்போது கொஞ்சம் மேலே லைட்டாக தூவி கொத்தமல்லியும் தூவி ஆட் பண்ணி நீங்கள் சும்மா சாப்பிட்டு பாருங்களேன், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. மஸ்ட்டு ட்ரை ரெசிபி, கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு கட்டாயம் வரும். பை பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.